நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு John Jerome அவர்கள் தொடர்ந்து நிறைய இசை கச்சேரிகளை பண்ணிட்டு வராரு. அவர் தமிழ்நாட்டில் இந்தியால மட்டும் இல்லாம இப்ப முதல் முறையா ஃபாரினுக்கும் போய் இசை கச்சேரி எல்லாம் பண்ணிருக்கிறது அவருடைய கிராமத்துக்கு ரொம்ப பெரிய பெருமையை தேடி தந்திருக்கு. அப்படி அவர் தன்னுடைய முதல் ஃபாரின் ட்ரிப்பை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு திரும்பவும் பிளைட்ல வரும்போது ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு.
என்ன ரியாக்ஷன் இது?
ஒரு ரியாக்ஷனும் இல்லை. பயமாகுது மேடம்.
பயமா இருக்கா? பயமா எனக்கா?
பயமா இருக்கா?
அதானே சொல்லுவேன் நீ எப்பவுமே.
சத்தியமா பயமா தான்.
டைட்டில் வின்னருக்கே பயமா?
அதானே.
அது இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாகி Trending ஆகி அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் John Jerome அவர்களை இன்னும் பிடிச்சவராக மாத்திருக்கு.
முதன் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், என்னை தெரிகிறதா?
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய்.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே ஏழ்மையான நிலையில உள்ள வந்து தன்னுடைய அசாத்தியமான திறமையினால அற்புதமா பாடி இதுல டைட்டில் வின்னரான திறமையான போட்டியாளர் தான் நம்ம John Jerome. அவர் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவராக இருந்து இதுல டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றது அவருடைய ஊர் மக்களுக்கு ரொம்ப பெரிய பெருமையை தேடி தந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம John Jerome அவர்கள் எப்பவுமே ஒரு இன்ட்ரோவர்ட் தான். அந்த அளவுக்கு மத்தவங்க கிட்ட மிங்கிள் ஆக மாட்டாரு. அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு எந்த ஒரு பந்தாவும் இல்லாம டவுன் டு எர்த்தா எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே நல்ல விதமா பழகிட்டு வராரு. இதனாலதான் எல்லாருமே அவர் தங்களுடைய குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சு பாராட்டிட்டு வராங்க. இந்த நிலையில அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நிறைய இசை கச்சேரிகளை பண்ணிட்டு வந்தாரு. அதுல ஒரு முக்கியமான கச்சேரி தான் தேவாவுடைய இசையில நம்ம John Jerome, மேகனா அவர்கள்லாம் பாடி அசத்தினது. அதை தொடர்ந்து அவருக்கு இப்ப வெளிநாட்டுக்கு போய் இசை கச்சேரி பண்ற வாய்ப்பு கிடைச்சது. இதற்காக நம்ம super singer John Jerome, Jeevitha, Srinidhi Ramakrishnan, title வின்னரான ஸ்ரீதர் சேனா, சரிகமபாவுடைய டைட்டில் வின்னரான கில்மிஷான் எல்லாரும் சேர்ந்து இலங்கைக்கு போயிருக்காங்க. அங்க புங்குடுத்தீவுன்ற தீவுல பனங்கல்கூடு கடற்கரையில தான் இந்த இசை நிகழ்ச்சி ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதுல நம்ம John Jerome அவர்கள்லாம் ஜீவிதாவோட சேர்ந்து இசை ஞானி இளையராஜா, SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இதற்காக அங்க கூடியிருந்த மக்களும் ஆரவாரத்தோட கரகோஷத்தை எழுப்பியிருக்காங்க.
அப்படி இருக்க பொதுவாகவே மக்கள் எல்லாருமே ஃப்ளைட்டில் போகும்போது பெரிய அளவில் பந்தா கொடுத்துப்பாங்க. ஆனால் நம்ம John Jerome அவர்கள் தன்னுடைய இசை நிகழ்ச்சி முடிச்சு திரும்பவும் இந்தியாவுக்கு ஃப்ளைட்டில் வரும்போது ரொம்பவே வெள்ளந்தித்தனமாக ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும்போது எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே பக்கத்தில் இருந்த Jeevitha, ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் அதை வீடியோ எடுத்துட்டு செம்மையாக கலாய்ச்சிருக்காங்க.
என்ன ரியாக்ஷன் இது?
ஒரு ரியாக்ஷனும் இல்லை. பயமாகுது மேடம்.
பயமா இருக்கா? பயமா எனக்கா?
பயமா இருக்கா?
அதானே சொல்லுவேன் நீ எப்பவுமே.
சத்தியமா பயமா தான்.
டைட்டில் வின்னருக்கே பயமா?
அதானே?
அவங்க எல்லாரும் ரொம்பவே நெருங்கிய நண்பர்களா இருக்க காரணத்தினால நம்ம John Jerome அவர்கள் கலாய்க்கிறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. இருந்தாலும் அவர் பிளைட்ல வரும்போது ரொம்பவே வெள்ளந்தித்தனமா நடந்துகிட்ட இந்த வீடியோ சோசியல் மீடியால செம்மையா வைரல் ஆகி Trending ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே நம்ம John Jerome அவர்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் ரொம்பவே டவுன் டு எர்த்தாவும் குழந்தைத்தனமாவும் தான் நடந்துக்கிறாருன்னு சொல்லி அவரை பாராட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம super singer title winner John ஜெரோமையும் அவருடைய பாடலையும் எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவர் தன்னுடைய முதல் ஃபாரின் ட்ரிப்பை இலங்கையில ரொம்பவே வெற்றிகரமா முடிச்சிட்டு திரும்பவும் பிளைட்ல வரும்போது ரொம்பவே வெள்ளந்தித்தனமா நடந்துகிட்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.